ஓம் நமோ நாராயணாய. நாலாயிர திவ்ய பிரபந்தம், NaachiyaarThirumozhi, முதல் திருமொழி, தையூர் திங்கள், பாடல் 5. பிரபந்தத்தில் இது பாடல் 508. வானிடை வாழுமவ் வானவர்க்கு மறையவர் வேள்வியில் வகுத தவவி கானிடைத் திரிவதோர் நரி புகுந்து கடப்பதும் மோப்பதும் செய்வதொப்ப ஊனிடை ஆழி சங்கு தமர்க்கென்று உன்னித் தெழுந்தவென் தடமுலைகள் மானிடவர்க்கென்று பேச்சுப்படில் வாழகில்லேன் கண்டாய் மன்மதனே.
NaachiyaarThirumozhi, Thirumozhi 1, பாடல் 5. ஸ்ரீ ஆண்டாள் அருளியது. ஸ்வர்கலோகத்தில் வாழ்கின்ற விலக்ஷணரான தேவர்களுக்கென்று பிராமணர்கள் யாகத்தில் கொடுத்த ஹவிஸை காட்டிலே திரிகின்ற ஒரு நரியானது வந்து கடந்தும் மோந்து பார்த்தும் கெடுப்பது போல தனது திருமேனியில் திருவாழியையும் திருச்சங்கையும் அணிந்துள்ள புருஷோத்தமனுக்காக ஆதரவுடன் கிளர்ந்த எனது பருத்த முலைகளானவை அப்புருஷோத்தமனையே ஒழிய சில மனுஷ்யர்களுக்கு உரியவை என்கிற பேச்சு நாட்டில் உண்டாகுமேயானால் நான் உயிர் வாழ்ந்திருக்க மாட்டேன் மன்மதா. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். O Manmadha, just like how the cooked rice offered by the Brahmins to the Yajna fire for propitiating the demigods living in heaven is being smelt and tasted by the wolves walking in the forest up and down, my breast became tender on the thought of Lord Narayana the Purushottama, and they are only meant for him who possesses the conch, Sri Panchajanya and the Sri Chakra in his hands. And if there are any talks happening in the country that they are meant for ordinary human beings, I shall not live anymore. Sri Andal Tiruvadikale Charanam.